நேற்று எல்லோருமே நீங்கள் ப்ரிவியூ ஷோ பார்த்தீங்க அங்கே ப்ரிவி ஷோவில் நானும் இருந்தேன் ஸோ நம்ம டீமும் பார்த்தாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிங்க பயங்கரமாக சிரித்து உங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த உடைய ஒரு வைபு தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணது இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸ் எல்லா தேட்டர்லையுமே நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஃபஸ்ட்டு ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்புச்சனன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின் என்னுடைய டேரக்டர் கேமராமேன் அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனை பற்றின ஒரு படம் தான் இது அதான் நேற்றே நான் சொன்னேன் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில் வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டேரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்கள் தைரியமாக பார்க்கலாம் ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து தொண்ணூறு பேர் சொல்றதை தமிழை போடுங்க இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோஃபர் லோன் படத்தை கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க அதை செஞ்சு கொஞ்சம் படாவை கட் பண்ணுங்க ஸோ மற்றபடி உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்ஸ் டு ஆல் நாங்கள் ப்ரொடியூசர் ஃபேஸ்ல ஸ்மைல் இருக்குன்னு ப்ரொடியூசர் ஃபேஸில் மட்டும் இல்லனா ஆடியன்ஸ் ஃபேஸ் தேட்டர் ஓனர் ஃபேஸ் எல்லாரு ஃபேஸ்லேயும் ஸ்மைல் இருக்கு ஏன்னா நாங்கள் தியேட்டர் ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியா இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறையா ஹாப்பியா இருக்கும் உங்க படம் வந்தா நாங்க தான் லக்கி அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போய் பாருங்க பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் உங்க சப்போர்ட் ரொம்ப நன்றி இந்த SUMMER ல ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்

உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ ஃபேமிலி என்டர்ட்மென்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க நாங்கள் வந்து ஒரு டீமாக எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து வந்து புதுசு சார் வச்சு சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு இந்த படத்தில் பயங்கரமாக என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காரு நான் வந்து ஷூட் பண்ணும்போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும் அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு ஸோ அதனால் இது வந்து நல்லா என்டர்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் வந்து கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க நான் நிறைய வாட்டி பாத்துட்டேன் அது ஆடியன்ஸ் விட பாக்கும்போது இன்னும் பயங்கர காமெடியா தான் இருக்கு அந்த வைப்பே வந்து சூப்பரா இருக்கு நல்லா இருக்கு கண்டிப்பா வந்து பாருங்க எல்லாரும்

இங்கே நான் தான் கிங்கு இப்படி மூணுமே ஹாட்ரிக் எடுத்துருக்காரு சந்தானம் அவர்கள் இனிமேல் வர படங்கள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்விச்சுட்டு தான் இருக்கும் ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னோடய சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன் நன்றி நன்றி